வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஊருக்கே தெரிஞ்ச ஒரு நியூஸை இங்க ஒரு ஊடகம் எப்படி மாத்தி சொல்லியிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அதையும் தாண்டி இங்க பொதுமக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போன ஜோதிமணி அவர்கள் பொதுமக்கள் அவங்கள்ட்ட என்ன கேட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியையும், அதையும் தாண்டி இங்க 1000 ரூபாய் பளபளக்குது அப்படின்னு சொன்ன அவர் யாரு, அதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளோ முடிச்சுன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்துலேருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தால் கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது.
கோடிக்கணக்கில் இருக்கிற சாமானியனை ஆயிரம் கணக்கில் இருக்கிற அரசியல்வாதி ஆட்டி படைக்கிறாங்க அப்படின்னா அரசியலில் நீ தலையிட்டே ஆகணும். அப்படி இல்லைன்னா அது உன் வாழ்க்கையே கேள்விக்குறியாக்கும்.
முதல்ல இங்க ஊருக்கே தெரிஞ்ச ஒரு நியூஸை எப்படி ஒரு ஊடகம் இவ்வளவு தைரியமா மாத்தி சொல்லியிருக்கு அப்படிங்கிறது தான். ஈரோடு எம்பியா இருந்த கணேசமூர்த்தி அவர்கள் இப்ப தற்கொலை பண்ணியிருக்கிறார் இல்லைங்களா? அந்த ஒரு தற்கொலை நியூஸை தான் இங்க சன் நியூஸ் தொலைக்காட்சியில, அதாவது அவங்க வந்து மாரடைப்பால தான் செத்து இருக்கிறாரு அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. இங்க தற்கொலை அப்படிங்கிறது எல்லா ஊடகத்துக்கும், ஏன் இன்னும் சொல்ல போனா பொதுமக்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. அதை எப்படி இவங்க இப்படி மாத்தி சொல்லியிருக்கிறாங்க? இன்னும் சொல்ல போனா ஒரு காலத்துல நியூஸ் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஒரு சில ஊடகங்கள் எல்லாம் நேர்மையா இருக்கும். அதையும் தாண்டி ஒரு சில கட்சிக்கு சார்பா மட்டும்தான் இருக்குமே தவிர பொய்யான தகவலை திரிச்சு சொல்லாது. இப்ப ஒரு கட்சி சார்ந்த சேனல் அப்படி இருந்தாலுமே கூட அவங்களுடைய கட்சி நியூஸையும் அவங்களுடைய பெருமைகளையும் மட்டும்தான் சொல்லிட்டு இருப்பாங்க. எதிர்கட்சி என்ன பண்ணியிருந்தாலும் அதை பத்தி அவங்க, அதாவது பெருமையா ஏதாச்சும் பண்ணியிருந்தாங்க, பாராட்டுற வகையில ஏதாச்சும் பண்ணியிருந்தாங்கன்னா அதெல்லாம் எந்த ஒரு தொலைக்காட்சியிலுமே போடாம அவங்க அவங்களுக்கு உண்டான சேனல்ல மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஒரு இறப்பு அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதையும் தாண்டி இங்க வைகோ அவர்கள் அதுக்கு பதிலும் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல தன்னுடைய கூட்டணி கட்சியான வைகோ மதிமுக கட்சி அவங்களுடைய இறப்பையே ஏன் இப்படி மூடி மறைக்கணும்? அது ரீசன்ட் டேஸ்ல தான் அதிகமான பொய்யான செய்திகளை பரப்பிட்டு வருதுன்னே சொல்லலாம். இந்த ஒரு செய்தி மட்டும் இல்லாம ஆடிக்காரில் நாம் தமிழர் கட்சி அவங்க வந்து போயிட்டு பத்திரம், அதாவது வேட்புமனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு தாக்கல் பண்ணப்ப அப்பயும் ஒரு நியூஸ் வெளியிட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அந்த காருக்கு இன்சூரன்ஸே பண்ணல அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவங்க செய்தி தொடர்பாளர்கிட்ட இதுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே எல்லா ப்ரூஃப்மே இருக்கு அப்படின்னு காமிச்ச பிறகு அந்த ஒரு பதிவை உடனே சன் நியூஸ் தொலைக்காட்சி நீக்கியிருக்கிறாங்க. இப்படி எதனால மக்கள்கிட்ட பொய்யான பரப்புரையை பரப்புறீங்க? இங்கே எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதுனாலயா? அதையும் தாண்டி உங்க மேல ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமா நீங்களே குறைச்சிக்கிட்டு வரீங்க அப்படிங்கிறதான் உண்மையும் கூட. அதையும் தாண்டி இங்க ஜோதிமணி அவர்கள் அவருடைய தொகுதிக்கு மறுபடியும் 5 வருஷம் கழிச்சு போனாரு. அங்க போறப்ப அங்க இருக்க பொதுமக்கள் என்னம்மா இத்தனை நாளா வராம இப்பதான் வந்திருக்கிற என்ன அப்படிங்கிறப்ப, பக்கத்துல இருந்தவங்களாம் எதுவும் பேசாத அப்படிங்கிறப்ப அங்க இருந்தவங்க ஏன் என்ன பயமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு ஜோதிமணி அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க இத்தனை 5 வருஷமா பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு நகல்ல போட்டு ஒரு ஜெராக்ஸ் துண்டறிக்கை மாதிரி வச்சிருந்துருக்கிறாங்க. அதை அவங்கள்ட்ட கொடுத்து படிச்சுட்டு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இங்க ஒருத்தங்களுடைய அறிக்கையை படிச்சுட்டு தான் இவங்களாம் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு தெரியறதுக்கு வந்து வேற ஒரு தொகுதி தான் தேவைப்படுது. ஆனா நீங்க அதே தொகுதியில இருக்கிறவங்க அதே மக்களுக்கு தானே நல்லது பண்ணியிருக்கணும். அப்படி நீங்க நல்லது பண்ணது அந்த தொகுதியில இருக்கிற மக்களுக்கே போய் சென்றடையல அப்படிங்கிறதான இதுல மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்னும் சொல்லப்போனா நான் எதுக்கு அதை படிச்சு தெரிஞ்சுக்கணும்? என்னுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கா, என்னுடைய சுற்றுச்சூழல், என்னுடைய தொகுதி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க எப்படி அரசியல் பண்ணிருக்கிறீங்க அப்படிங்கிறத அந்த ஒரு நிகழ்விலே தெரிஞ்சிருமே. அப்படி இருக்கிறப்ப நீங்க கொண்டுட்டு வந்த அறிக்கையெல்லாம் எப்படி நான் நம்புறது? இங்க நடந்திருக்கு அப்படிங்கிறது என்னுடைய அறிவுக்கு எட்டாம இருக்கும் பட்சத்துல நீங்க எழுத்துப்பூர்வமா கொடுக்கறது சரி உண்மை அப்படின்ட்டு நான் எப்படி நம்ப முடியும் அப்படிங்கிறதா என்னோட கேள்வியும் கூட. அது மட்டும் இல்லாம இன்னொரு திமுக வேட்பாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வேலூர்ல கதிர் ஆனந்த் அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறப்ப எல்லாம் fair and lovely Pond's powder அப்படின்னு மின்னுதாட்டுது, பளபளக்கு தாட்டுது, எல்லாத்துக்கும் காரணம் 1000 ரூபா நோட்டு தானே அப்படிங்கிற மாதிரி அவர் கிண்டல் பண்ணியிருக்கிறாரு. இப்படி இவர் மட்டும் இல்லைங்க, திமுகவில் பல பேர் பொன்முடியிலிருந்து எல்லாருமே இங்க கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. இது அவங்களுடைய உரிமை தொகை, இது நீங்க வந்து உதவியா கொடுக்கல, இங்க நாங்க கொடுக்குற காசுல தான் நீங்களே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறீங்க. எங்களுடைய காசை வரியா வாங்கி அதிலிருந்து ஒரு பர்சன்டேஜ் தான் எங்களுக்கு உரிமை தொகை அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க கொடுக்குற அமௌண்ட்டு கூடயும் இங்கே எங்கள் தலைமையில தான் விடிய போகுது. நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கி வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது எல்லாருமே இந்த பட்ஜெட் தாக்கல்ல தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எப்படி அப்படி சொல்லலாம்? அது மட்டும் இல்லை, அவருடைய கடந்த 5 ஆண்டுல அவர் எப்படி பளபளப்பாக மின்னிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் பார்த்தாலும், ஏன் அப்படின்னா அவர் 2019 வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு இல்லைங்களா, அந்த இதில் வந்து அவருடைய சொத்து மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 62 லட்சம் மட்டும்தான். ஆனா இப்ப அவருடைய சொத்து மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 கோடிக்கு பக்கமா இருக்கு. அப்படி இருக்கிறப்ப கிட்டத்தட்ட 19% எப்படி இவருடைய வருமானம் அதிகரிச்சது அப்படின்ட்டு இங்க பொதுமக்கள் கேட்க தான் செய்வாங்க. ஏன் அப்படின்னா இங்க நீங்க எப்படி 5 வருஷத்துல இவ்வளோ வாழ்க்கை தரம் உயர்றப்ப எங்களோட வாழ்க்கை மட்டும் அப்படியே இருக்குதே அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எழதான் செய்யுது. இங்க தான் செஞ்ச வேலையை சரியான வகையில சொல்லி காமிக்கணும். அதை விட்டுட்டு நாங்க பிச்சை போட்டிருக்கிறோம் அப்படின்னு ஒருத்தரும், இன்னொருத்தர் எல்லாம் ஓசி ஓசி அப்படின்னு சொன்னதும், இப்ப இவர் எல்லாம் பளபளக்குது இப்படி ஏளனமா பேசுறது ஏன்? இங்க மக்களுடைய வரி பணத்துல தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதையும் தாண்டி இங்க பாஜக அவர்கள் மணிப்பூர்ல ஒரு சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன சம்பவம் அப்படின்னா, இங்க மணிப்பூர்ல வந்து அதிகமா வாழ்றது வந்து கிறிஸ்துவர்கள் தான். அப்படி வாழ்றப்ப அவங்களுக்கு இப்ப வரப்போற ஈஸ்டருக்கு விடுமுறை விடுக்காம, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வருது, விடுமுறை அப்படின்னு அறிவிக்காம அன்னைக்கு வேலை நாள்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதை பார்த்த அங்கிருந்த மக்கள் எல்லாமே பயங்கரமா கொந்தளிச்சு பயங்கரமா பேசி இருக்கிறாங்க. அப்படி பேசினோட விளைவா மறுபடியும் பாஜக அதனுடைய உத்தரவை மறுபடியும் திரும்ப வாங்கியிருக்கிறாங்க. எதுக்கு இந்த வேலை, எதுக்கு இந்த அவமானம் அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி கூட. அங்க ஒரு ஈஸ்டர் ஒரு பண்டிகை அப்படிங்கிறப்ப, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வருது அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வேலை நாட்கள் அப்படின்னு சொல்றியே, இதிலிருந்தே உன்னுடைய சித்தாந்தம் தெரியுது. இல்ல உனக்கு பிடிச்ச மதங்களுக்கு எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சலுகை கொடுக்குற. இன்னும் சொல்ல போனா இப்ப ரீசெண்டா அமல்படுத்தப்பட்ட சிஏ திட்டத்திலிருந்து உன்னுடைய வெளிப்பாடு என்ன அப்படிங்கிறது பொதுமக்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. அதையும் தாண்டி இப்ப வர எலெக்ஷன் டைம்ல ஏன் இது மாதிரிலாம் பண்றீங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி தான் எழும்ப வைக்குது. இப்படியே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா மக்கள் இதுக்கு ஒரு நாள் முற்றுப்புள்ளி வைக்க தான் போறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் OPS அவர்களுக்கு நடக்கப்பட்ட அரசியல் அநீதி என்ன? ஏன் அப்படின்னா இங்க அவருக்கு ஏன் அரசியல் அநீதி அப்படின்னு சொல்றேன்னா, இங்க ஒரு வேட்பாளரை எதிர்க்கணும் அப்படின்னா தைரியமா ஓப்பனா எதிர்க்கணும். அதை விட்டுட்டு அவருடைய பேர்ல இருக்கிற யாரா இருந்தாலும் அந்த தொகுதியில போய் போட்டி போடு அப்படின்னு சொல்றது இது அரசியல் நாகரிகமா அப்படிங்கறதான் என்னோட கேள்வி. இங்க ஒருத்தங்களை எதிர்க்கணும் அப்படின்னா கொள்கை ரீதியா எதிர்த்து நில்லு, இல்ல நான் இந்தந்த சலுகைகள் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எதிர்த்து நில்லு. அதை தவிர்த்துட்டு இங்க அவரை பழி வாங்கணும், அவரை டெபாசிட் கூட வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவருடைய பேர்ல இருக்கிற நபரையே பிடிச்சி அவரை மறுபடியும் மறுபடியும் கீழே தள்ளுறது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறதான். இங்க நீங்க ஒருத்தங்களை ஜெயிச்சு வாங்க, அதுல தப்பே சொல்லல, ஆனா அது நியாயமான முறையில இருக்கணும் அப்படிங்கிறதான் நான் சொல்ல வரேன். அதையும் தாண்டி இது யாரு செய்யறாங்க அப்படிங்கிறத இன்ன வரைக்கும் எந்த ஒரு ஊடகமும் சொல்லல அப்படிங்கிறதான் மிகப்பெரிய சோகமும் கூட. ஏன் அப்படின்னா இங்க அப்படி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு மிகப்பெரிய அடி விழுவும் இந்த எலெக்ஷன்ல. இப்படி ஒருத்தனை அநாகரிக முறையில ஒரு குறுக்கு வழியில இங்க அரசியல் தந்திரம் அப்படின்லாம் சொல்றதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் வந்து இதுல ஏத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னா இங்க ஒரு தனி மனிதன் போராடுறான் அப்படின்னா அவனை அழிக்கிறதுக்கு உங்களுடைய அதிகார பவரையும் பண பவரையும் வச்சு அவங்கள எந்த அளவுக்கு ஒடுக்க பாக்குறீங்க அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயத்துல தெரியுது. ஆனா எந்த ஒரு சேனலுமே இங்க வெளியே கொண்டுட்டு வரல. அதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறது பிஜேபியா இருக்கட்டும், இல்ல dmk இருக்கட்டும், இல்ல admk கூட இருக்கட்டும், எந்த கட்சி இப்படி பண்ணுது அப்படிங்கிறத யாருமே ஏன் வெளியே கொண்டுட்டு வர மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதான் என்னோட கேள்வியும் கூட. அதையும் தாண்டி இங்க அண்ணாமலையோட வேட்பாளர் பத்திரத்துல வந்து மிகப்பெரிய கோளாறுகள் குளறுபடிகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு நம்மளே சொல்லியிருந்தோம். அதுக்கு அண்ணாமலை தரப்புல இருந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இது எல்லாமே பொய் குற்றச்சாட்டு, எங்க நான் ஜெயிச்சிருவனோ அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி புகார்கள்லாம் தராங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது முற்றிலும் மறுக்கப்பட்டதான் செய்யும். ஏன் அப்படின்னா அவங்க ஆதாரம் இல்லாம எதையும் சொல்லல. அதையும் தாண்டி அங்கிருந்து எல்லாருமே ஆதாரத்தோட தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல எப்படி நீங்க இது பொய்யான பிரச்சாரம், பொய்யான விமர்சனம் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு வரும் அப்படின்ட்டு தான் தெரியல. அது மட்டும் இல்லைங்க, இங்க நான் பார்த்த வரைக்குமே எல்லாருமே அந்த ஒரு குற்றச்சாட்டு வந்து நாம் தமிழர்கள் கட்சி சார்பாக தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க ஒரு நியூஸ் சேனல்ல நான் பார்த்தேன், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா திமுகவும் அதிமுகவும் தான் வாக்குவாதம் பண்ணாங்க, இது மாதிரி குற்றச்சாட்டை கண்டுபிடிச்சாங்க அப்படின்ட்டு அவங்களுடைய தொலைக்காட்சியில போட்டிருந்தாங்க. வேற எதுவும் இல்லை, சத்தியம் தொலைக்காட்சி, அதுல தான் நான் பார்த்தேன். அந்த நியூஸ்ல என்னையா இப்படி மாத்தி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா அவங்க நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்கிட்ட எல்லாத்தையுமே இன்டர்வியூ எடுக்கிறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க. அப்ப அவங்க தான் சொல்றாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல எப்படி மறுபடியும் மறுபடியும் திமுக அதிமுக தான் காரணமா இருக்க முடியும் அப்படிங்கிற சந்தேகமும் வருது. இங்க நேர்மையா இருக்கிறது ஒரு சில ஊடகங்கள் மட்டும்தான். அதுவும் சொல்லப்போனா அப்போ உங்க கட்சியை ப்ரொமோஷன் பண்ணிக்கிறதுக்காக நேர்மையா இருக்கிறாங்க. ஆனா இங்க ஒரு செய்தியை திரிச்சு சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இது மக்கள் ரொம்ப நாளைக்கு பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனா இங்க எல்லோருமே நியூஸ் தொடர்பாளர் மாதிரி தான். இங்க எல்லாத்து கையிலுமே ஃபோன் இருக்கு அப்படிங்கிறதுனால ஒவ்வொருத்தங்களும் அவங்களுடைய சார்பாகவும் இல்லை அங்க நடக்கிற நிகழ்வுகளை உடனே எடுத்து வீடியோவா போட்டுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க இனிமேல் பொய் சொல்றதுனாலும் சரி, இல்லை ஒரு விஷயத்தை திரிச்சு சொல்றதுலயும் சரி, கண்டிப்பா அது நடக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கும். அதனாலதான் சொல்றேன், உங்களுடைய மரியாதையை நீங்களே குறைச்சிக்காம இனிமேலாவது உண்மையை உண்மையா உரைக்க சொல்லுங்க அப்படிங்கறதான் என்னுடைய வேண்டுகோளும் கூட. என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இது புது சேனல் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்திலிருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்துச்சு அப்படி அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.